வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ASTRO POORNA, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம புதனும் சுக்கிரனும் கிரக சேர்க்கை பெறும்போது கிடைக்கக்கூடிய பலன்களை சிறப்பு பதிவா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கடக ராசி அன்பர்களுக்கு இதனால ஏற்படக்கூடிய சுப பலன்களை என்னன்றது இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் சொன்னாலே எல்லாருமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில போராட்டம் மட்டும்தான், தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டுமே தான் மிஞ்சி இருக்கு அப்படின்ற ஒரு சலிப்பான ஒரு வாழ்க்கையோட வாழ்க்கையை பயணித்து கொண்டு இருப்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். எவ்வளவுதான் இவர்களுக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபைட் லெவல் வந்தாலும் இவர்களுடைய மனமாகப்பட்டது அந்த ஒரு ஒப்புக்கொள்ள ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் எப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு நட்சத்திரங்களாக, ஒவ்வொரு பாதங்களாக, ஒவ்வொரு ராசியாக இப்படி நகர்ந்து கொண்டே வருகிறதோ அதே மாதிரிதான் உங்களுடைய மனதும் பாத்தீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்ல விதமா எண்ணங்கள் எண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டா எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையா வந்துரும். அதே சமயத்துல வேலை செய்கின்ற இடத்துலயும் ஒரு நாள் ஒருத்தர்கிட்ட நல்லா பழகுவீங்க, இன்னொரு நாள் இன்னொருத்தர்கிட்ட தேவையில்லாம கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நேரமும் வந்துரும். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நிலையான ஒரு செயல்பாடு இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு வெற்றியையும் அடையாமல் ஏமாந்து கொண்டே இருப்பவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். ஏன் மேடம் எங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையா, இல்ல எங்களுடைய வாழ்க்கையில இப்படியே நாங்க முடிஞ்சிருவோமா? ஏன்னா இந்த கடகராசி அன்பர்கள் ஐம்பது வயதான அந்த பெண்கள் கூட பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில பிறருக்காக மட்டுமே அர்ப்பணிக்கிற கூடிய ஒரு பெண்களாக தான் இருக்கிறாங்க. எப்போதுமே சரி, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தாய் தந்தையர், அடுத்து தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய சகோதர சகோதரிகள், தன்னுடைய உறவினர்கள், இப்படி அவர்களுக்காக அவங்க இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா மற்றவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்டோட ஜாலியா இருப்பாங்க. இவர்கள் மட்டும் தனக்கென்னு ஒரு ஒரு வேலையை ஒதுக்கிட்டு அதுல தன்னை கமிட் பண்ணிக்கிட்டு எல்லோரிடமும் சேர்ந்து பழகாமல் இந்த மாதிரியா இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்க ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார், சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, அடுத்து லாபஸ்தானாதிபதி. கடந்த ஒரு ஒரு மாதத்திற்கு மேலாக அந்த சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருக்கும்போது நிறைய ஒரு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மகிழ்ச்சி என்னைக்கு வருதோ அதற்கு பின்னாடியே மிக பெரிய பெரிய துன்பங்களும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் கரெக்டா தான் மேடம் சொல்றீங்க, எனக்கு மட்டும் அப்படிதான் இருந்தது, கடந்த ஒரு இரண்டு மாதத்துல நான் நல்லா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனாலும் பாத்தீங்கன்னா பின்னாடியே ஏதாவது ஒரு துக்கங்களோ ஒரு துயரங்களோ என்னை துரத்திக்கிட்டே இருக்கு, இந்த மாதிரியான அனுபவங்கள்னால என்னால மகிழ்ச்சியா சிரிக்க கூட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. ஏன் உங்களுக்கு துன்பங்கள் தொடர்ந்துகிட்டே வருது அப்படின்னா உங்களுடைய மனநிலைமை காரணமாக, அந்த எண்ணங்கள் நிறைய ஒரு எதிர்மறையாக எண்ணக்கூடிய ஒரு நேரத்தின் காரணமாக உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் கூட ஒரு துக்கமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலையும் இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் லாபஸ்தானத்திற்கு, அதாவது தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் போது லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு நிறைய பணவரவுகள் காத்துட்டு இருக்கு. எதிர்பாராம எல்லாருமே கொடுப்பாங்க. பெற்றோர்கள்ட்ட இருந்து பணவரவுகள் வரும், நீங்க சம்பாதிக்கிற பணம். ஏன்னா இப்பதான் ரெண்டு மாசம் தான் ஆகுது நீங்க வேலைக்கு போய் சேர்ந்து, அதன் மூலமாக வர வேண்டிய வருமானம், அடுத்து பாத்தீங்கன்னா கணவர் மூலமாக வர வேண்டிய வருமானம், இப்படி உங்களுக்கு நாலு இடத்துல இருந்து அந்த வருமானங்கள் பணத்திற்கு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த மனதில் எந்த விதமான நல்ல ஒரு சம்பவங்கள், அதாவது மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுகள்னு இல்லவே இல்லை. எனக்கு பணத்துக்கெல்லாம் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, கடன்களும் எதுவும் இல்லை, ஆனா மன நிம்மதி மட்டும் எனக்கு இல்லாம இருக்கு மேடம், அது எப்பந்தான் எங்களுக்கு தீரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மன நிம்மதிக்கு உண்டான ஒரு நேரம் பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஓரு நாட்கள்லயே நீங்க சில தெய்வ வழிபாடுகளை பண்ணீங்கன்னா அந்த மன நிம்மதிகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி அந்த இரண்டாம் இடத்துல வீற்றிருக்கிறதுனால அவர் திரும்ப வக்ர பெற்று திரும்ப உங்க ராசிக்கே வருவதனால மிக பெரிய ஒரு முன்னேற்றங்கள் நடப்பதற்கும் இந்த முன்னேற்றங்கள் மூலமாக உங்க மனநிலை ஒரு தெளிவு அடைவதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்கள் நீங்க இந்த இருபத்தி ஓரு நாட்கள் பாத்தீங்கன்னா தினமும் விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. விநாயகரை எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ, அட போங்க மேடம் நாங்க விநாயகரை தான் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், டெய்லி நானு விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு எந்த ஒரு மன நிம்மதியும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு அந்த விநாயகர் வழிபாடு பண்ணக்கூடிய அந்த முக்கியமான நாட்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்கள். இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல காலையில டெய்லி ஒரு அஞ்சு மணில இருந்து அஞ்சரைக்குள்ள நீங்க இந்த வழிபாடு பண்ணணும். நீங்க எந்த நேரத்துல வழிபாடு பண்ணாலும் அது ஓகே தான். ஆனால் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் அஞ்சு மணில இருந்து அஞ்சரைக்குள்ள இந்த கடகராசி அன்பர்கள் இந்த விநாயகர் வழிபாடை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்க வீட்லயே பண்ணுங்க, வேற எங்கேயுமே போக வேண்டாம். இந்த விநாயகர் வழிபாட்டுக்காக நீங்க கோயில் குளம்னு நீங்க ஏறவே வேண்டாம். உங்க வீட்டுல ஒரு தீபத்தை ஏத்தி அந்த விநாயகர் ஸ்துதியை சொல்லி நீங்க வழிபட்டாலே போதும், உங்களுடைய மன நிலைமை மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்படி சங்கடகர சதுர்த்தியில அந்த சந்திரனுடைய ஆணவத்தை அழிச்சாரோ அந்த விநாயக பெருமான், அதே மாதிரிதான் உங்களுடைய மனக்குழப்பத்தையும் அந்த விநாயகர் மிக முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஏன்னா லாபஸ்தானாதிபதி அந்த இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்துல தொழில்ல இருந்து வரக்கூடிய வருமானங்கள் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்டா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு எங்களுக்குன்னு சொந்தமா எந்த தொழிலும் ஆரம்பிக்க முடியாது, ஆனா எனக்கு இந்த திறமைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, நீங்க உங்களுடைய திறமைகளை யாரு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்களோ அவங்க கிட்ட போய் நீங்க சொன்னீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சா அதுல நல்ல ஒரு வருமானம் வரும் அப்படின்னு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க கிட்ட போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பா இருக்கும். இந்த மாதிரியான ஐடியாலாம் வச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த இருபத்தி ஒரு நாட்கள் ஒரு சாதகமான அமைப்பா இருக்கும். இல்ல மேடம் எனக்கு இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் போய் செய்யலாமா அப்படின்ற உங்க ஜாதகப்படியும் நீங்க பலன்களை அறிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துல தொழில் தொடங்கலாம், தொழில் தொடங்கக்கூடாது, இந்த தொழில் செய்யலாம், இந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு இருக்கும் அந்த ஜாதக ரீதியாக. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல வெற்றியை தரக்கூடிய முயற்சிகளாக இருக்கும். ஏன்னா அங்க முயற்சி ஸ்தானாதிபதி உங்க ராசியை விட்டு போகிறாப்புல அவருக்கு ஐடியாவே இல்லை. ஏன்னா இப்ப இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, அவர் வக்ரகதி அடைகிறாரு, திரும்ப உங்க ராசிக்கே வருகிறாரு புதன். அதனால உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருபத்தி ஒரு நாட்கள், அதற்கடுத்தும் ஒரு ஒரு மாத கால அளவிற்கு அந்த புதன் இரண்டாம் இடத்திலேயே சஞ்சரிக்கிறதுனால மிக பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. கடகராசி அன்பர்கள் பொதுவா கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங்ல இருக்கிறீங்க. இவர்களுக்கு உண்டான ஒரு வேலையே பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் வேலை தான். ஏன்னா கடகராசி அன்பர்கள் மாதிரி பேசக்கூடிய அந்த திறமை இவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. எப்படி ஒரு பலூனை பெருசாக்கி காட்டணுமோ அந்த அளவிற்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்த பொருளை கூட விற்பனையாக்கி காட்டுபவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்கள் மார்க்கெட்டிங் தொழில இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு எப்படி மேடம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லாவே இருக்கு. உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்த டார்கெட் பாத்தீங்கன்னா அது யாராலையுமே பொறுத்துக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மிக கொடுமையாலாம் இருந்திருக்கு. அதையும் தாண்டி நீங்க வந்தீங்க பாருங்க, அங்கதான் இருக்கிறாங்க அந்த கடகராசி அன்பர்கள். எத்தனை பேர் அந்த மார்க்கெட்டிங்ல உங்களுக்கு தீர்க்க முடியாத டார்கெட் எல்லாம் நீங்க தீர்த்து இன்னைக்கு அந்த கம்பெனில நீங்க ஒரு நிலையா இருக்கிறீங்கன்னா அதற்கு காரணமே உங்களுடைய திறமை மட்டுமே. உங்களுடைய திறமைக்கு இதை உண்டான ஒரு பரிசும் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்க போகுதுன்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமுமே இல்லை இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
அந்த அளவிற்கு இந்த மார்க்கெட்டிங் தொழில இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு லாபங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நஷ்டங்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த நஷ்டம் வேறுபடுது. இன்னைக்கு ஒரு நஷ்டம் வருதுன்னா அடுத்து அது உடனே ஒரு லாபமா மாறுது மேடம். திரும்ப எனக்கு ஏதோ ஒரு லாஸ் வருது, திரும்ப பாத்தீங்கன்னா அந்த லாஸ ஈடு கொடுக்கிற அளவுக்கு திரும்ப ஒரு ப்ராஃபிட் வருது. இந்த மாதிரியா எனக்கு அந்த நஷ்டங்கள்ல வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நிலையான ஒரு லாபம் என்பதே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றவர்களுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் வருவதற்கு உண்டான ஒரு சிறந்த சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த காலத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குன்னு நீங்க தனியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம். கடகராசி என்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, எனக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இல்லைன்னு அப்படின்னு ரொம்ப நாளா வருத்தப்பட்டிருப்பீங்க. எனக்குன்னு ஒரு வாகனம் இல்ல, ஒரு வண்டி இல்ல, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீடும் கூட இல்ல, ஏன் எனக்குன்னு பேங்க்ல ஒரு சேமிப்பு கூட இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில சேமிப்புகள் தொடங்குவதற்கு உண்டான ஒரு சாதக காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துல வரும்போது உங்களுக்கு உண்டான அந்த சேமிப்பை ஒரு ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு சாதகமான நேரம் தாங்க இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதனால உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களுடைய எதிர்காலத்திற்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணுவதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பு இந்த இருபத்தி ஒரு நாட்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல நீங்க அதற்குண்டான ஒரு முதலீடுகளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அது பல மடங்காக பெறுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்கள் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்திகள் கிடைப்பதற்கும், நிறைய பேருக்கு திருமணமாகாமல் தடைபட்டுக்கிட்டே இருக்கிறது. சில பேர் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே ஒரு மூணு பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும். ஒரு முப்பது வயதை தாண்டி இருப்பாங்க எல்லாருமே, அந்த மூணு பேருக்குமே திருமணம் ஆகாம இருக்கும். உங்களுக்கு சில தோஷங்கள், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் வழி தோஷங்கள் கண்டிப்பா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான தடங்கல்கள்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் இந்த இருபத்தி ஒரு நாட்கள். அந்த தோஷங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான நிவர்த்திகளை செய்வதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். அதனால அதை செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும் திருமண தோஷங்கள் விலகுவதற்கும் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு, ஏன்னா பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதுனால கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பேரு பாக்கியம் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பா இருக்க போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க கடகராசி அன்பர்கள் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். எங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், எனக்கும் ஜாதகம் இல்ல, என்னுடைய தொழில் ஸ்தாபனத்துல ஒரு பேர் மாத்தி வச்சு கொடுக்கணும், அதனால எனக்கு நியூமராலஜி படி பேர் வச்சா என்னுடைய தொழில் ஸ்தாபனம் மேலும் வளர்ச்சி அடையுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.